எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தமிழகத்தில் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு பெறக்கூடிய எமது திருவாரூரை சேர்ந்த பி உப்புராஜா அவருடைய கலைக்குழு வழங்கும் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் இதோ ஆரம்பம். கையில் கையில் வச்சுக்கோங்க.
அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் நீயே. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலன்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மெய் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மெய் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையை வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. எண்ணும் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஏற்ற தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய். ஓங்கார ஒளி தந்து உயர வைத்தாய் தேவி. கற்ற வைத்து புகழ் காட்ட வைத்து அறிவூட்டி போதும் உயர் ஆற்றல் தந்தன்னை. அறிஞன் கவிஞன் கவிஞன் இவனே அறிவும் தமிழும் திகழும் கடலின கற்றவரும் உற்றவரும் முற்றிலும் அறிந்தவரும் முத்தளித்த புகழ்கிட நிகழ்வு தந்தாய். உற்றார் சுற்றம் உறவினர் வாங்க யானை சேனை படையுடன் வேந்த தாயில்லாத பிள்ளை என்று வாயில்லாத உண்மை என்று ஆயிரம் தந்த செல்வி அன்னை உன்னை தவம் அடைந்தேன்.
எப்படிலாம் சொன்னா நல்லா இருக்கு.
நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா தாயே. உடுக்கை பம்பை முரசொலிக்கே உரும்பி மேளம் தான் சொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றே ஆடி இங்கு வந்திடம்மா. மலையனூர் அங்காளி தாயே, அங்காளி திருசூலியே. மேல் மலையனூர் அங்காளி தாயே, அங்காளி திருசூலியே. குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலகாக்கும் தெய்வமம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே, அங்காளி திருசூலியே. குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலகாக்கும் தெய்வமம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே. சித்தாங்கு ஆடு கட்டி சிங்கரதம் மீறி ஏறி, சித்தாங்கு ஆடு கட்டி சிங்கரதம் மீறி ஏறி, தேரோடும் வீதியிலே தாயே நீரோடி வந்திடம்மா. அந்தரிய சுந்தரியே தாயே, அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே. ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவரே அம்மம்மா அழகிய ராயே, அங்காளி திருசூலியே. குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலகாக்கும் தெய்வமம்மா. அம்மம்மா அழகனூர் அங்காளியே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா காந்தார ஈஸ்வரிக்கு அபிஷேக பூசைகளா ஆடி வரும் தேரினிலே நீ அசைத்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் உடையவளே எங்கள் அங்கார ஈஸ்வரியே. கோமாளி வந்துட்டேன், முத்திலோடு வந்துட்டேன், கூடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோமாளி வந்துட்டேன், ஒத்தான வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோமாளி வந்துட்டேன், முத்திலோடு வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். மாட்டி மாட்டி இசை ஊட்டி, இசை ஊட்டி, மாட்டி சொந்தங்களால் இசை ஊட்டி. கோமாளி வந்துட்டேன், ஒத்தான வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோமாளி வந்துட்டேன், முத்திலோடு வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அப்பப்பா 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 அப்பப்பா. அரசியலெல்லாம் தெரியாது, அரசியலெல்லாம் தெரியாது, ஆனா ஈடுபாடு கிடையாது, கிடையாது. அரவணைக்கும் எங்களுக்கு நாட்டில் எல்லோரும் வேணுமுங்க, அரவணைக்கும் எங்களுக்கு நாட்டில் எல்லோரும் வேணுமுங்க. வந்துட்டேன், வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோமாளி வந்துட்டேன், முத்திலோடு வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கொள்ளையடிப்போர் அடிக்கட்டும், கொள்ளையடிப்போர் அடிக்கட்டும், குடிச்சு கும்மா போடட்டும், குடிச்சு கும்மால போடட்டும், கூட்டுக்காவலி சேரட்டும், கூட்டுக்காவலி சேரட்டும், பூவையாவது போகட்டும், உள்ளது போகட்டும். கோமாளி வந்துட்டேன், வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபன் முதற்றே உலகென வள்ளுவ பெருந்தகை தெய்வ புலவர் திருவள்ளுவர் பிறந்த திருநாட்டிலே பிறந்தருமை பெரியோர்களே, மக்களை பெற்று மண்ணிலே தவள விட்டு மாபெரும் தலைவனாக்கி இந்த மாக்க வேண்டிய உரிமை தாய்க்குலத்திற்கும் மண்ணை பொன் மணிகளாக விளையச் செய்து மக்களுக்கு உணவளிக்கின்ற மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் நாடகக்கலா ரசிக பொதுமக்களுக்கும் இந்த நாடகத்தை முன்னில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இவருடைய முக்கியஸ்தர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் திருவாளர் நமது திருவாரூரை சேர்ந்த பி உப்புராஜா நாடக அமைப்பாளர் அவருடைய நாடக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பொறுமைதான் பெருமை சொல்லி கிணங்க விடியது வரைக்கும் அமைதியா இருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
ஆமா,
ஏன்னா காசு கொடுக்கக்கூடிய முதலாளி நீங்க, வேலை செய்வதற்கு தொழிலாளி நாங்க.
நாங்க
பேச குறைச்சுக்கணே, பேச குறைச்சு சார் மட்டும் சாப்பிட்டு
நீங்க நல்லா விஷயம் நல்லா வச்சுக்கீங்க. மைக்கு.
Hello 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 அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நாடகம் ஆரம்பிச்சாச்சா நமக்கு பிடிக்காத விஷயம் ஒண்ணு. ஏன்னா பிடிக்காத விஷயம் என்ன பாட்டு கேட்கிற மாதிரி ஒரு அண்ணன் முகத்தை பார்க்கணும்னு அந்த பக்கம் திரும்பி படுத்துட்டாரு.
அதாரு
இந்த படத்துல கிடக்காரங்க தெரியலையா? நீங்க வேற. ஆமா ஆமா, உன் மூஞ்சில முழிக்கணுமா அப்படின்னு நினைச்சிட்டு அங்க திரும்பி படுத்துட்டாரு.
இவங்க முகத்தை போய் பார்க்கவா?
ஏன்னா நாடகம் ஆரம்பிச்சாச்சுன்னா யாரும் தயவு செய்து மல்லாக்க படுக்கக்கூடாது.
ஏன்?
ஆகாயம் கோச்சுக்கிறோம்.
ஆமா,
குப்புறப்படுத்தா பூமாதேவி கோச்சுக்கிறோம்.
பூமாதேவி வச்சுக்கணும்,
இப்படி ஒரு சாட்சி படுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா காத்தடிச்சா கையை உள்ள வச்சு படுத்துக்கலாம்.
உள்ள வச்சு படுத்துக்கலாம்.
ஏன்னா படுத்தா ஒரு ஆள் மல்லாக்க படுத்து வாயை ஆண்டு படுத்து தூங்கிட்டான்.
சரி
அவன் தலைக்கு பக்கத்து சரின்றியா சேயின்றியா அப்படின்னு சொன்னீங்களா?
சரி
அதான் இப்படிதான் ஒரு ஆள் மல்லாக்கா படுத்து வாயை ஆண்டு படுத்து தூங்கிட்டான். அவனுக்கு ஆரம்பிச்ச தெரியல.
சரி.
அவன் தலைக்கு பக்கத்துல 75 வயசு பெரியவர் உரல் உலக்கு போட்டு டொக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. வெத்தலையை போட்டு இடிச்சுக்கிட்டு இருக்காரு டொக்கு டொக்குன்னு.
சரி.
இடிச்சுக்கிட்ட மனுஷன் மெண்டு மெண்டு படுத்திருந்த வாயிலே துப்ப. இந்த மூதேவி இவனும் கடை கடக்கு முழுங்கிட்டே இருந்திருக்கான். விடியது வரைக்கும் முழுங்கி விடியக்காலம் வயிறு வீங்கி போச்சு. அது மாதிரி கூட்டத்துக்குள்ள யாரும் மல்லாக்கா படுக்காதீங்க, எச்சியை தூக்கி விட்டுருவாங்க.
ஐயா
அண்ணே பலாப்பழம் பார்த்துருக்கீங்களா?
பாத்திருக்கா?
எப்படி இருக்கும்
பெருசா இருக்கா?
சொல்ல வந்து சொல்ற. பலாப்பழம் அப்படி முள்ளு முள்ளா சொர சொன்னு இருக்கும். இந்த பலாப்பழத்துல பலாச்சொலை சாப்பிடணும் என்ன செய்ய தெரியுமா? முதல்ல பொழக்கணும் பழத்தை. பொழந்தா மட்டும் பத்தாது, எண்ணெய் தடவி உள்ள விடணும். இல்ல பூ தேங்காய் எண்ணெய் தடவி உள்ள விட்டோம்னா பால் பிசு பிசுன்னு ஒரு பழத்துல. அந்த பாலை தொடச்சு சைஸா இருந்துச்சு நைஸா கையை உள்ள அப்படி உள்ள விடணும். உள்ள விட்டோம்னா அப்படியே தொங்கும் பாத்துக்க.
எது?
சொலை.
சோழ.
அதை இருந்து சாப்பிட முடியுமா?
ஆஹா,
உள்ள கொட்டை இருக்கும், ஓ கொட்டை இருக்காது, பலா கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை நீக்கிட்டு சொலையை சாப்பிடணும். நான் சொல்லக்கூடிய கருத்திலே தப்பான கருத்துக்களை பலாப்பழத்துல எப்படி தோலை நீக்கிறோமோ அதுபோல் நீக்கிவிட்டு நல்ல கருத்துக்களை உங்களுடைய உள்ளத்துக்கு எடுத்து செல்லுமாறு எம்மொழியும் சிறந்து விளங்கக்கூடிய இந்த தமிழ் மொழி குறித்தான இந்த நாடகங்களை ரசிக்க வந்திருக்கின்ற உங்களுடைய வாழ்வும் வளமும் மேலோங்கி நிற்கும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு கை தட்டுங்க. சிரிச்சா மட்டும் பத்தாது. அப்படிதான். ஏன்னா உலகத்துல வந்து நம்ம நிறைய விஷயங்களை கேட்கிறோம், நிறைய பார்க்கிறோம். ஆனா பாக்குறது நம்மளுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அதுதான் யாருக்கு என்ன அளந்து வச்சிருக்கான ஆண்டவன் அதுதான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா மண்ணை உடம்பு பூரா எண்ணெய் தள்ளிட்டு உருண்டை ஒட்டுற மண் தானே உடம்புல ஒட்டும். இப்படித்தான் சொல்றது.
அதே அதிர்ச்சியில இருக்க.
அதனால உலங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணமும், காண்பவர்க்கே உருப்படியாய் எடுப்பதையும் மறைப்பதுமே குரங்கு குணமும், ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாட்கள் முதலை குணமும், ஆனால் இத்தனையும் மனிதனிடம்
மொத்தமாய் வாழுதடா.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது.
பட்டப்பகல் திருடர்களை பட்டாடையில் மறைக்குது.
ஒரு பஞ்சயத்தால் எல்லாம் சேர்ந்து திருடன் என்று உதைக்குது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. கால நிலைய மறந்து சிலது கம்பை கொம்பை நீட்டுது.
கால நிலையை மறந்து சிலது கம்பையும் கொம்பை நீட்டுது.
புலியின் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்தும் வாழ புடிச்சு ஆட்டுது. வாழ்வில் கணக்கு தெரியாம ஒண்ணு காசை தேடி கூட்டுது.
வாழ்வில் கணக்கு தெரியாம சிலது காசை தேடி பூட்டுது.
உன் காதோரம் நரச்ச முடி கதை முடிவை காட்டுது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பொருளி கட்டி பொருளை தட்டும் சந்தை பச்சை புனுகு நிற்று சருகை பெற்ற மங்கை இதில் யோகிகளும் யாழிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்னால் விந்தை.
நாம் பிறக்கும் போது இங்கேதானே பொம்மலாட்டம் நடக்குதையா, விந்தை எல்லாம் விந்தை.
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னார்
உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னார்.
நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னா இதில் கதறி என்ன உளறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா.
ரொம்ப நாளா
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் இறக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
மாறுது.
நன்றி நன்றி நன்றி.
அப்படி அரையணை செதில் மைக்கு.
மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு ஒன்றியம் நமது திருக்கணை கிராமத்தில் அமர்ந்து அருள்பளித்து வரக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ முனிசாமி கோவிலுடைய மகா சிவராத்திரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக நான் கிராம பொதுமக்கள் சார்பாக வரவேற்று இந்த கோவில் முன்பாக அமைந்திருக்கக்கூடிய சிங்கார கலையரங்கிலே ஒத்தக்கடை திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவருடைய முன்னிலையிலும் திரு பி காசிநாதன் பாஜக மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் மத்திய அரசு நலத்திட்டத்தினுடைய பிரிவு திருக்கணை அவர்களுடைய உபயமாக அரசு ஆணைக்குட்பட்டு இவர்கள் முறையிலே ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்திலே பங்கு பெற்று நடிக்கக்கூடிய நடிகர் சிகாமணியை அறிமுகப்படுத்துகின்றேன். சங்கீத சண்டமார்பு இன்னிசை இசைமாமுகில் வேந்தன் என்று நாட்டு மக்கள் எல்லாம் சொல்லிட்டு வரக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் நமது ஆலத்தூரை சேர்ந்த KM Gurudevan அவர்கள் இவர் முறையிலே வேலன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலின் இனிமையான குரல் வளம் கொண்ட அன்புக்குரிய சகோதரி நமது கருணை மாநகரை சேர்ந்த எஸ் சாந்தி ஸ்ரீ அவர்கள் இவருடைய ஸ்ரீ வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். சொல்லார் உழவன் கவியரசு என்று நாட்டு மக்கள் எல்லாம் சொல்லிட்டு வரக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் நமது பூவந்தியை சேர்ந்த KMP Manivannan அவர்கள் இவர்களை கரகப்பிரியனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆர்மணிய இசையரசு மதுரை மாநகர மங்கா புகழ் பெற்று தனக்குத்தாண்டு வெற்றி கொடி நாட்டி வரக்கூடிய நமது செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த ஏ முத்துக்குமார் அவர்கள் இவர் முறையிலே ஆர்மணிய பின்பாட்டு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல இருந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா. அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதற்கு, இனமச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதற்கு, இனமச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா இசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா.
அருமை அருமை அருமையான பாட்டை படைப்பா சிறப்பான முறையில் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் மேடையிலே கோடையிடி அவதாரம் நந்தி சிவனுக்கு பாத்தியப்பட்ட இந்த பாத்திரத்தை இசைத்துக் கொண்டிருக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் நமது மதுரை TV ஜெயமருடைய மாணவனுமாகிய நமது மதுரை அருகாமையில் உள்ள SPS நகரை சேர்ந்த SPS ராஜா அவர்கள் இவர்கள் மடியிலே மிருதங்கம் தோலக்கன் தொட்டி.
அருமை அருமை, சிறப்பான முறையில் செய்திருக்கிறார்கள். இவங்க மேடையிலே பலவாத்திய புகழ் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் விட்டு வரக்கூடிய நமது கருவனூரை சேர்ந்த ஆர் ரிஷிகேசன் அவர்கள் ஆள்ரோடு செய்வார்கள்.
அப்படி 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 போட் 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 அப்படியே.
போலே அவளே.
ஆமா.
அருமை அருமை, சிறப்பான முறையிலே இசைத்திருக்கின்றார்கள். இவங்க மேடையிலே சீன் தாளம் செய்யக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் நமது கிளாவரியை சேர்ந்த பி ராஜேந்திரன் அவர்கள் அவர்களே தாளம் இசைப்பார்கள். ஆகா, அருமையான முறையிலே சிறப்பான முறையிலே பக்கம் மேல பக்கம் மேல செய்திருக்கார்கள். அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சாப்பிட்டீங்கல்லப்பா?
சாப்பிட்டேன்
சார். அதுதான் முக்கியம். நீ வந்து அதாவது வந்து ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறது முக்கியம் கிடையாது, முதல்ல சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும்ல. நான் சாப்பிட்டேன் நிறையா, என்ன பண்ண முடியும்? இப்பதான் புருஷன் கட்டிருக்கேன், நான் கொஞ்ச நேரத்துல வயிறு முன்னாடி வந்துடும், ஒன்னும் கவலைப்படாத. அருமை. ஒவ்வொரு மனிதனுக்கும் மேடை அன்பளிப்பு திரு we Ramar, Thiru we Muthuramalingam அவர்கள் மேடை அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். வான வேடிக்கை அன்பளிப்பு ஏ ரஞ்சித், திரு சஞ்சய் அன்பு உள்ளவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். ஒளிவொளி உபயம் we Duraipandian அவர்கள் சிறப்பான முறையில் அமைத்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளதற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, லைட் ரொம்ப வெயிட், மைக் ரொம்ப குயிக்கு, சிறந்த முறையிலே செவிக்கினிமையான பாடல்களை நினைத்து நினைத்த வெளிவரும் பாடல்களை ஒளிபெருக்கி அமைத்து தர சிறந்த ஸ்தாபனமானது எமது மதுரை மாநகரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வல்லவன் ஆடியோஸ் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஸ்ரீ வல்லவன்.